உயர்ந்தவள்.
டேய், இந்த சிவன் தான் உயர்ந்தவன்.
சக்தி தான் உயர்ந்தவள்.
இந்த சிவன் தான் உயர்ந்தவன்.
சுவாமி நிறுத்துங்கள் சுவாமி. மேலே பாருங்கள் ஆகாயவாணி, கீழே பாருங்கள் பூமாதேவி. எங்கே இருந்தவள் இந்த சக்தி? அப்படி பார்க்க போனா உலகத்துல உயர்ந்தவள் இந்த சக்தி தான் என்று நீ மறந்து விடாதே.
டேய் பார்வதா, நீயா உலகம், நான் தான் உலகம். என் இடது கண்ணோ சூரியன், வலது கண்ணோ சந்திரன். நான் விடும் மூச்சோ இந்த உலகத்தின் காட்சி, என் கை கால்களோ மரங்கள் இந்த உலகத்தில் அருகது பெரியது இந்த சிவன் தான் என்பதை மறந்து விடாதே.
சுவாமி ரொம்ப ஆணவத்துல ஆடாதீங்க.
ஆணவம் என் உடன் பிறந்தது.
உடன் பிறந்ததா? அந்த உடலுக்கு சக்தி கொடுப்பது நான் என்று தெரியும்.
சடைமேல் பிற சூடி கழித்தவன் சங்கரிக்கு இடபாகம் அளித்தவன்.
சுடிகளித்தவன் சங்கரிக்க இடமாக அளித்தவன்.
சடைமேல் பிற சூடி கழித்தவன் சங்கரிக்கு இடபாகம் அளித்தவன் நடராஜன் என்பவன் நானே.
நானே.
பிள்ளைக்கறிதனை அள்ளி புசித்தவன் பிரம்மன் தலைதனை கிள்ளி எறிந்தவன். பிள்ளைக்கறிதனை அள்ளி புசித்தவன் பிரம்மன் தலைதனை கிள்ளி எறிந்தவன். திருமதிகளை பையன் வரைந்தவன். திருமதிகளை பையன் வரைந்தவன் சுந்தரியார் கணந்தனை வரும் சிவன் நான். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். ஓம் எனும் பிரமத்தின் உட்பொருளாகி ஓங்கார சக்திக்கு சமேதனாகி சிவத்துள் சர்வமும் சித்தியாகி பூலோகம் புவலோகம் தனோலோகம் சபோலோகம் என்று சொல்லக்கூடிய மேலே 7 உலகங்களை படைத்து அதலம் விதலம் சுதலம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய கீழே 7 உலகங்களை படைத்து ஆக ஈரேழு 14 உலகையும் படைத்து அண்டசம் உற்பசம் ரூபசம் சராயுசம் என்பது 4 வகை யோனி, 7 வகை தோற்றம், 84 லட்ச ஜீவ வேதங்களை படைத்து உள்ளும் புறமும் நிறைந்து பசி என்பது கடவுள், பதி என்பது உயிர், ஆணவம் கண்மம் மாயை அசித்தால் அழித்தால் ஆண்டவனை அடையலாம் என்ற சித்தாந்தத்தை விளக்கி இறப்பு பிறப்பை முறையாக்கி சிருஷ்டி திதி சங்காரம் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கும் முதலவனாக திகழ்ந்து சங்கரன் என புகழ்ந்து வெள்ளங்கிரி மலையிலே வீட்டில் படியிறக்கும் பார்வதாவுக்கு துணையாக யாதொரு குறையில்லாமல் சிறப்போடு பக்தருக்கு காட்சியளித்துக் கொண்டு வருகிறேன். இருந்தாலும் நான் வந்து வெகு நேரமாகிவிட்டது. இன்னும் என் உடன் வரக்கூடிய என்னுடைய துணையாரை காணவில்லையே. பார்வதா,
ஏடு தந்தானடி தில்லையில்,
எடுதந்தானடி தில்லையிலே.
ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்து அவன்
எல்லையிலே
திருமுறை நாடி இறைவனை நாடி இன்னிசை பாடி திருமுறை கூறினோ அறிவுரை கூறி
ஏடுதந்தானடி தில்லையிலே.
ஏற்றினும் மூவரை எழுத வைத்த
ஆ ஆ
ஏற்றிலும் மூவரை
எழுத வைத்தான்
எழுது அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
ஏடு தந்தான் தில்லையிலே.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும்
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கு இல்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவோ அசைவதில்லை.
ஏடு தந்தான் அடி தில்லையிலே.
வணக்கம். இந்த கைலாயத்தை ஆண்டு வரும் சிவபெருமானுடைய மனைவியாக சக்தி என்ற பெயருடன் வருகிறேன். அனைத்திலும் சாமியை சந்திப்பது வழக்கம். சுவாமி
நான் வந்து வெகு நேரம் கடந்து விட்டது. ஆனால் எனக்கு முன்பதாக வந்து பாதார சேவை செய்யக்கூடிய என் பார்வதாவை காணவில்லையே. சரி, எங்கு சென்றாலும் இங்குதானே வர வேண்டும். அமர்ந்து பார்க்கலாம்.
சுவாமி நமச்சிவாழ வாழ்க, நாதந்தாள் வாழ்க.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க.
இமை பொழுது என் நெஞ்சில் நீங்கால்தாள் வாழ்க.
கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமும் ஆகி நின்ற அன்னிப்பாந்தாள் வாழ்க. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆதி எந்தும் இல்லா அருள் பெருஞ்சோதி ஆண்டவனே அருள்வாய்.
ஆதியந்தம் இல்லா அருட்பெருஞ்சோதியே ஆண்டவனே அருள்வா.
ஆதி எந்தும் இல்லா அருள் பெருஞ்சோதி ஆண்டவனே. வேத வினை பொருளே வினையக
ஆ ஆ ஆ ஆ.
வேத வினை பொருளே
வினையகற்று அருளே
வேண்டாமை.
வேண்டுதல் வேண்டாமை. ஆதியந்தோ இல்லா, ஆதியந்தோ இல்லா அருட்பெருஞ்சோதி ஆண்டவனே அருள்வா.
அம்பல பாட்டில்லா அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் பெரும் பாட்டு.
பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் வெறும் பாட்டு.
இது அந்த பொண்ணு இது பொறுத்து இருக்குல்ல பாட்டு பாம்பாட்டி
அம்பல பாட்டில்லா அருள் பாட்டி, அல்லாத பாட்டில்லா வெறும் பாட்டி.
உன்னை தான் நான் சொல்கிறேன்.
அம்பல வாழெல்லாம்
அம்பள வாழலம் திருக்கூத்து.
குவாலிட்டி போதுமா வீடியோ குவாலிட்டியா?
அம்பல வாழேனோ திருக்கூத்தி இந்த அடியவர் பாடும் பொருள் பாட்டி.
கொஞ்சம் 25,000 ஃபோன் ஆர்டர் போட்டுக்கிறேன். எம்ஐயில் 40,000 ரூபாய். வீடியோ மட்டும்தான் ஹெச்டி குவாலிட்டி. 3 கேமரா வாங்கணும்.
ஆதியந்தும் இல்ல, ஆதியந்தும் இல்ல, ஆதியந்தும் இல்ல அருள் பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா.
அது ரெண்டு எப்படி பார் குவாலிட்டி.
ஆ ஆ.
சுவாமி, மல்லீர் வச்சு கொங்கு பாரிஜாத மலரி இந்த கமல பாதங்களுக்கு சக்தி வணங்குகிறேன்.
பார்வதா,
வாழ்த்துகள் சுவாமி.
என்றென்றும் என் இடபாகத்திலே வீற்றிருக்கக்கூடிய உமா பார்வதா, இன்று போல் என்றும் நலமோடு இருக்க வேண்டும் என்று என் மனமாற உளமாற உண வாழ்த்துகிறேன்.
தண்ணி தானே சொன்னான்.
மங்களம் உண்டாகட்டும். இருந்த பொழுதிலும் அருந்தன் உன்னை காண வருவது வழக்கம்.
மங்களம் வந்தால் யார் சொல்ல சொல்ல
அப்படி உன்னை பார்க்கும்போது அன்று மலர்ந்த செந்தாமரை முகம் போல் காட்சியளிக்கக்கூடிய உன்னுடைய திருமுகம் ஏனோ இன்று வாடி கருகிருக்க காரணம்?
சுவாமி, என் மனதில் சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
பார்வதா, இந்த உலகை காட்டி காக்கும் தாயானவள் உனக்கே
ஆமா சுவாமி.
ஆமாம், அவர் தான் நல்லா போயிட்டு
சந்தேகம் வந்து விட்டதா?
ஆமா சுவாமி.
அப்படிப்பட்ட சந்தேகம் என்ன சந்தேகம்?
சுவாமி, மும்மூர்த்தியிலே முதல் மூர்த்தி யார்? அந்த சந்தேகம் தான் எனக்கு.
முதல் மூர்த்தி யார்? அது நான் தான் என்று உனக்கு தெரியாதா?
உன் தொழில் தான் என்னை.
என்னுடைய தொழில் என்ன? படியளக்கும் கர்த்தன்.
அந்த படியளக்க தொழில் தான் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
படியளக்கும் தொழில் உனக்கு சந்தேகமா?
ஆமா சுவாமி.
பார்வதா, இது என்ன விந்தையாக இருக்கிறது? போதும் உன் விளையாட்டு, தேவையில்லை. விளையாதவருக்கு உனக்கு நேரம் கிடையாதா?
சுவாமி, விளையாட்டிலே நிஜமாவே படி அளப்பதில் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. இன்று ஒரு ஜீவனுக்கு நீங்க படி அளக்கவில்லை என்று இந்த சக்தி நான் உரைக்கிறேன். சுவாமி.
போதும் வாயை மூடி. நான் யார்? எப்பேற்பட்டவன்? மும்மூர்த்தியிலே தலை சிறந்தவன், முதல் மூர்த்தி. அப்படி இருக்கும்போது என் படியளக்கும் தோளை சந்தேகம் வந்து விட்டதா உனக்கு?
சுவாமி, சாரித சங்கீதமோ வழக்கில் அதை சாட்சியம் சபைக்கு ஏற்காது. அதனால என்கிட்ட சாட்சி இருக்கிறது. இன்று ஒரு ஜீவனுக்கு நீங்க படி அளக்கவில்லை, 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 படி அளக்கவில்லை.
பார்வதா, விதியினுடைய வாழ்விலே விளையாட ஆரம்பித்து விட்டது. விதியை வெல்ல விண்ணவரால முடியாது சொல்லியிருக்கிறார்கள். நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? நான் படியிறக்கவில்லையா?
ஆமா சுவாமி.
எந்த வகையில் படியிறக்கவில்லை என்று உனக்கு சந்தேகம்?
சுவாமி, ஒரு தங்க பேதை என்னிடத்தில் இருக்கிறது. அந்த தங்க பேதைக்குள்ளே சின்ன ஜீவனை அடைத்து வைத்திருக்கிறேன். அந்த ஜீவனுக்கு நீங்க படி அளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
பார்வதா, கல்லுக்குள் இருக்கும் தேருக்கும் கருவுக்குள் இருக்கும் சிசுவுக்கும் படி அளக்கும் இந்த பரம் என்பதை மறந்து விடாதே.
அளக்கவில்லை என்று உரைப்பது சக்தி என்று நீ மறந்து விடாதே.
அங்கே அளக்கவில்லை என்பது சொல்லிக் கொண்டிருக்கிறாயா?
ஆமா ஆமா, இப்பொழுது திறந்து பார்க்கிறேன்.
இப்படியே பேசிக் கொண்டுதான் முடிவு தெரியாது.
சுவாமி, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்களே, இதை நான் உணராமல் தவறாமல் பேசிவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள்.
ஏ பார்வதா, உனக்கா மன்னிப்பு, வெட்கம், வேதனை யார் போய் போய் முக்கு மும்மூர்த்தி தேவனை தலை சிறந்தவன். என் படைப்பிலே நீ எவ்வளவு சந்தேகம் கண்டுவிட்டாயோ இதிலிருந்தே தெரிந்து கொள். இந்த உலகத்தில் அரியது பெரியது இந்த சிவத்தார் என்பதை மறந்து விடாதே.
போது நிறுத்துங்கள் சுவாமி. படி அளந்து விட்டு என்று ஆணவத்தில் பேசக்கூடாது. மும்மூர்த்தியில் தலை சிறந்தவர்னா சுவாமி, இந்த உலகத்தை படைத்தவள் நான், இந்த உலகத்தில் முதல் முதல் தோன்றியவள் நான். அப்படி பார்க்க போனா உலகத்தில் உயர்ந்தவள் இந்த சக்தி தான், சக்தி தான், சக்தி தான். நீ மறந்து விடாதே
ஏ பார்வதா, துரித்த உயிர்களை மதித்து காப்பும் அன்பே சிவனுடைய ஈசன்.
சுவாமி. சக்தி சிவன் என்று அழைக்கிறதா, சிவன் சக்தி என்று அழைக்கிறார்?
துரித்த உயிர்களை மதித்து காப்பும் அன்பே சிவனுடைய ஈசன். மதித்த உயிர்களை துரித்து காப்பும் அன்பே சிவனுடைய ஈசன். ஈசன் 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 என்பதை மறந்து விடாதே ஒருபோதும்.
சுவாமி, எதையும் நான் மறக்கவில்லை. உலகத்திலே சக்தி சிவன் என்று அழைக்கிறார்களா, இல்லை சிவன் சக்தி என்று அழைக்கிறார்களா? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்கள்.
அடிப்பாடி பைத்தியக்காரி, இந்த உலகத்தில் யார் ராமன் சீதை என்று அழைக்கிறார்களா, இல்லை சீதை ராமன் என்று அழைக்கிறார்களா? அப்படி பார்க்க போனால் முதலிலே வைப்பவன் இந்த சிவன் தான். அப்படி பார்க்கும்போது நீ வெட்கம் வேதனை எனக்கு பின்பதாக கூறியவள் உனக்கா இப்பேற்பட்ட ஆரம்ப செயல்.
போது நிறுத்துங்கள் சுவாமி. ஒரு குழந்தை அம்மா என்று அழைக்கிறதா இல்ல அப்பா என்று அழைக்கிறதா, இதை உணராமல் பேசிக் கொண்டிருக்கிறா. என்ன சுவாமி இது?
ஏ பார்வதா, என்ன பேசுகிறாய்? குழந்தை பிறப்பதற்கு நான் தான் காரணம் என்பதை மறந்து விடாதே. நீ ஓமனம் பிரணவத்தின் ஓங்காரம் நான்,
சுவாமி, அந்த ஓம்கார ஒளி நான்,
ஒளிதான நாதத்தின் வித்தனான்,
அந்த விந்துக்கு உயிர் கொடுப்ப சக்தி நான்,
அந்த வீரியத்தின் உரம் கொடுக்கும் சிவன் நான் என்பதை மறந்து விடாது.
அந்த உரத்தை சுமப்பவன் நான் என்று நீ மறந்து விடாதே
10 மாதம் சுமந்து விட்டாலும் கருவை சுமப்பதற்கு காரணம் இந்த ஆண்மகன் சிவன் என்பதை மறந்து பேசுகிறாய்.
சுவாமி. குழந்தை காரணமாக என்னை தவறாக பேசக்கூடாது. 10 மாசம் நான் சுமந்த குழந்தை தாய் என்று உரைக்கிறதா தந்தை என்று உரைக்கிறதா தெரியாமல் நீங்க பேசிக் கொண்டிருக்கிறா. ஒரு முதல் முதலாக பூலோகத்தில் ஒரு குழந்தை பிறந்தாலும் அம்மா என்று தான் அழைக்கிறது, அப்பா என்று அழைக்கவில்லையே, அது உனக்கு தெரியாதா?
ஏ பார்வதா, அம்மாவன் நினைத்து விட்டால் இந்த உலகத்தை இந்த சக்தி தான் உயர்ந்தவன் பேசுகிறாய்.
வெட்கம், வேதனை. அம்மாவின் நினைத்தாரும் குழந்தை பிறப்பதற்கு காரணம் யார்? இந்த சிவம் இல்லை என்றால் ஒரு பெண்மை பெண்மையாக முடியாது என்று தெரிந்து கொள் நன்றாக. அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் அரியது பெரியது சிவம் தான் என்பதை மறந்து விடாதே.
சுவாமி, சிவன் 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 சிவன், சக்தியிலே சிவனுக்கு என்ன வேலை இருக்கிறது? அப்படி பார்க்க போனா உலகத்தில் இந்த சக்தி தான் உயர்ந்தவள்,
இந்த சிவன் தான் உயர்ந்தவன், இந்த சிவன் தான் உயர்ந்தவன்.
சக்தி தான் உயர்ந்தவள். சுவாமி நிறுத்துங்கள் சுவாமி. மேலே பாருங்கள் ஆகாயவாணி, கீழே பாருங்கள் பூமாதேவி. எங்கே இருந்தவள் இந்த சக்தி? அப்படி பார்க்க போனா உலகத்தில் உயர்ந்தவள் இந்த சக்தி தான் என்று நீ மறந்து விடாதே.
ஏ பார்வதா, நீயா உலகம், நான் தான் உலகம். என் இடது கண்ணோ சூரியன், வலது கண்ணோ சந்திரன். நான் விடும் மூச்சோ இந்த உலகத்தின் காட்சி, என் கை கால்களோ மரங்கள் இந்த உலகத்தில். அரியது பெரியது இந்த சிவன் தான் என்பதை மறந்து விடாதே. நீ
சுவாமி ரொம்ப ஆணவத்துல ஆடாதீங்க.
ஆணவம் என் உடன் பிறந்தது
உடன் பிறந்ததா? அந்த உடலுக்கு சக்தி கொடுப்பது நான் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். அதை பார்த்தா ஒரு ஆழ விருட்சம், அந்த ஆழ விருட்சத்தில் ஒரு பச்சை அமர்ந்து கொண்டிருக்கிறது.
தெரிகிறது.
அந்த பச்சைக்கு என்ன இருக்கு சக்தியை எடுத்து விடுகிறேன், அதுக்கு உயிர் கொடுங்கள் பார்க்கலாம்.
ஏ பார்வதா, பார்வதா,
ஓ ஓ
சொல்வதை நடப்பும் உனக்கும் எனக்கும் தான் இங்கு வாக்குவாதம். பாவம் அந்த பட்சி என்ன செய்தது? வேண்டாம், அந்த சக்தியை பிரித்து விட.
இப்போது தெரிந்து கொண்டாயே, உலகத்தில் இருந்த உயர்ந்தவள் சக்தி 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 தான் உயர்ந்தவள்.
ஏ பார்வதா, நீயா உயர்ந்தவள். அப்படி பார்க்கும்போது எப்போது இந்த உலகத்தில் ஆணுக்கு பெண் அடிமை இல்லை என்று நீ எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறாயோ, இனிமேல் என் இடபாகத்தில் இருப்பதற்கு நீ தகுதியற்றவள். கொடுத்தேன் சாபம், என்னை விட்டு நீ புரிய வேண்டும்.
சுவாமி சுவாமி சுவாமி, ஏதோ என்ன இருக்கிற ஆணவத்தில் அப்படி பேசிவிட்டேன், அறியாமல் தெரியாமல் பேசிவிட்டேன்.
போ. பதறி கண்ணீர் விடு.
அறியாமல் செய்த தவறு நீங்க மன்னிக்க கூடாது சுவாமி.
மன்னிப்பு யார் உனக்கா? இந்த உலகத்தில் ஆணும் பெண்ணும் சேர்ந்துதான் உலகம் என்று நீயே நிரூபித்து காட்ட வேண்டும். அப்பொழுது பார்த்தால் இந்த பெண் தான் உலகத்தில் உயர்ந்தவள் உயர்ந்தவள் என்று சொல்கிறாய்.
சுவாமி
இந்த ஆடவன் இல்லாமல் இந்த பெண்ணால் உன்னால் தனித்து வாழ முடியுமா? ஒருபோதும் வாழவே முடியாது. ஆண் இல்லையே இந்த பெண்ணுக்கு மரியாதை மதிப்பும் கிடையாது.
சுவாமி
அப்போதே போய்விட்டது மதிப்பும் மரியாதை.
சுவாமி சுவாமி, அந்த ஒரு வார்த்தை சொல்லாதீங்க சுவாமி.
என் இடபாகத்தை விட்டு நீ பிரிய வேண்டும்.
உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ்வேன் சுவாமி? எனக்கு இப்படிப்பட்ட தண்டனையா என்ன சுவாமி?
போ.
என்ன மன்னிக்க கூடாது சுவாமி.
இந்த சிவத்தை அடைய வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அதனால் செய்த தவறுக்கு மாபெரும் ஒரு தண்டனை உனக்கு நான் நினைக்கிறேன்.
சுவாமி
இப்போதே காஞ்சிமா நகரம் செல்ல வேண்டும். காஞ்சிமா நகரம் சென்று பம்பா நதிக்கரையில் மரலால் லிங்கம் செய்து அதை நீ வழிபட்டுக் கொண்டு வந்தால், தவத்தை செய்தால் இந்த சிவத்தை அடையலாம். போ.
சுவாமி சுவாமி.
கதை எப்படி சொல்லுதுன்னா,
தம்பி, பார்த்தாயடா,
காஞ்சி மாநகரம் புந்தூர் பாலாற்றங்கரையில்
அண்ணா
படைக்கல வந்தது இருக்கட்டும்.
ஐயங்குளக்கரையில்
உண்மைதான்.
ஈஸ்வரை வேண்டி கடுமையாக தவம் செய்ய வேண்டும்.
ஊசிய தவம் நாட்டி.
உண்மை.
எப்படி தெரியுமா?
எப்படி
ஈசா ஜெகதீசா என்னையாளும் பரமே.
ஈசா ஜெகதீசா என்னையாளும் பரமேசா.
ஈசா ஜெகதீசா
ஈசா ஜெகதீசா என்னையாளும் பரமேசா.
கங்கை சுமந்தோனே புலி தோலை அணிந்தோனே,
கங்கை சுமந்தோனே புலித்தோளை அணிந்தோனே.
கங்கை சுமந்தோனே புலி தோலை அணிந்தோனே, கதன் மனம் கொண்டு ஓடி வந்து
ஈசா ஜெகதீசா என்னையாளும் பரமேசா.
ஓ நமச்சிவாய நம. ஓ நமச்சிவாய நம.
பார் பார் பக்தனே பரமனும் இங்கு வந்தேன். பார் பார் பக்தனே, பார் பார் பக்தனே பரமனும் இங்கு வந்தேன். பார் பார் பக்தனே நிர்மரகி தந்தவம் செயலை கண்டும் மகிழ்ந்தேன். நிர்மரகி தந்தவம் செயலை கண்டும் மகிழ்ந்தேன். யாரும் அதை செய்யக்கே, யாரும் அதை செய்யக்கே அழிப்பேன் இப்போதே வரும் பாரசுரனே. பக்தா, என்னை கோரி வெயிரண்டும் மழை என்றும் பாராமல் உண்ண உணவில்லாமல் இடுக்க இடமில்லாமல் சிவா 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 என்று அள்ளும் பகலும் 60 நாளையும் என்னையே கோரி கடும் தவம் புரியும் காரணம்
ஆண்டவா?
ஆண்டவா, மழை என்று மாறாமல் புயல் என்று மாறாமல் வெயில் என்று மாறாமல் உன்னையே வேண்டி தவம் செய்தோம். இதன் காரணம் 12 வயதிலே நானும் என் தம்பியை தவம் செய்து பிரம்மாஸ்திரத்தை பெற்றோம். அந்த பிரம்மாஸ்திரம் பலிக்க வேண்டும் என்றால் எங்களுடைய அசுர குலகுரு சுக்ராச்சாரி எடுத்து உரைத்த பிரகாரம் 7, 6 12 வயது முடிந்தவுடன் 16 வயதிலே சிவனை வேண்டி தவம் செய்தால் அந்த பிரம்மாஸ்திரம் பலிக்கும் என்று எடுத்து உரைத்தார்கள். ஆகையால் வந்தே சுவாமி, உங்களால் எங்களுக்கு வர வேண்டும்.
என் பொருட்டு உங்களுக்கு வர வேண்டுமா?
வரம் தேவை ஆண்டவா?
யாது வரம் வேண்டும் கேளுங்கள்,
ஆண்டவா,
ஆண்டவா
தடையில்லாமல் கொடுக்க காத்திருக்கிறேன். சத்தார் என்ற பெயர் பெற்றவன் நான்.
அப்படியா?
உண்மை
கேட்க வரத்து தடையில்லாமல் அழைப்பதால் தட்டாண்டு பெற்ற பெயர் உங்களுக்கு.
உண்மை.
எங்களுக்கு தேவன வரம் கொடுத்ததமா?
தேவை
சாகா வரம், வேகா உடல், போகா செல்வம்.
போகா செல்வம்.
இந்த மூன்று வரத்தோடு உலகமே அடங்கிய பஞ்ச பூதங்கள், அந்த பஞ்ச பூதங்களால் எங்களுக்கு மரணம் நேரக்கூடாது என்ற வரத்தை கொடுக்க வேண்டும்.
இவ்வளவுதானே என் பொருட்டு நீங்கள் கேட்ட வரத்தை தடையில்லாமல் நான் இப்போது நீர், நிலம், ஆகாயம், காற்று அப்படிப்பட்ட பஞ்சபூதத்தை உங்களுக்கு நான் அளித்தேன், பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆம். ஆண்டவா,
பக்தா, நான் வந்தேன். வரத்தை கேட்டவாறு உங்கள் இருவருக்கும் நான் பகிர்ந்தளித்து விட்டேன். அதோ பார்த்தீர்களா, வரமாட்டாயா, அருளை தரமாட்டாயா ஈசா என்று மக்களெல்லாம்
ஆகட்டும் ஆண்டவா.
பாமர மக்கள் அனைவருமே உங்களுக்காக காத்திருக்கிறார்கள்.
என்னையே கோரி காத்திருக்கிறார்கள்.
ஆகையால் காக்க வைக்க கூடாது.
பக்தர்களை காப்பது முறையாகுமா? நான் இப்போதே புறப்படுகிறேன்.
ஆகட்டும், சென்று வாருங்கள்
வரத்தை கொடுக்க வேண்டும். சென்று வருகிறேன்.
தம்பி, ஒளி வந்தோம் இமாச்சலம் ஈஸ்வர வேண்டி வரம் பெற்று விட்டோம்.
அண்ணா. இமாச்சலம்
வரம் பெற்று விட்டார்.
இது நமக்கு நிகர்
யாருமே கிடையாது.
உலகில் ஒருவர் உண்டோ? உண்டோ? உண்டோ?
எந்த மகிழ்ச்சியான செய்தி உன் அண்ணியாக வழங்கக்கூடிய காமவழி நான் அழைத்ததாக.
செய்தியை புறப்படுகிறேன்.